என் பாப்பாவே தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா. பட் நீங்கள் அவளை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து படிக்கிற மாதிரி இருப்பா. ஏன்னா நீங்களாம் வீக்லி ஒன்ஸ் சாப்பிடுவீங்க, இல்லை எப்போனா மந்த்லி ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் சாப்பிடுவீங்க. பட் நான் one and half year daily சாப்பிட்டேன். நீங்களாம் நம்புறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஃப்யூச்சரில் யாருக்குன்னா எதனா பிரச்சனை இருந்தால் தயவுசெய்து அப்போ என்ன யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே என் நெக்கு தெரியுதா? இது எனக்கு அஜினோமோட்டால வந்தது பிரச்சனை சார். இது because daily night நான் இதை மட்டுமே, ஏன்னா நான் தனியாக செப்பரேட்டாக ரன் பண்ணிட்டு இருந்தேன், அவங்க செப்பரேட்டாக ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வீட்டுக்கு வரத்துக்கும் லெவன் ஃபார்ட்டி கிட்ட ஆகிடும், அவங்க வரத்துக்கும் லெவன் தேர்ட்டிக்கு மேலே ஆகிடும். ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு எங்களால் குக் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ வீட் அங்கேருந்து கடையிலேருந்து கிளம்பும் போது எங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேன் என்ன எனக்கு தெரியும் அங்கே என்ன எப்படி சமைக்கிறோன்னு இதெல்லாமே தெரியும். பட் வேறு வழி இல்லை. இதோ சார் சொல்கிற மாதிரி வேறு வழி இல்லாமல் கூட போய் சாப்பிட்ட மாதிரி நானும் வேறு வழி இல்லாமல் தான் நான் போய் சாப்பிட்றேன்.
Sir sir sir.
பட் இப்போ நான் என்ன ஸ்டேஜில் இருக்கேன்னா, நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் சார். இதை இன்னும் கொஞ்சம் ஃபியூ மந்த் நான் விட்டுட்டேன்னு சொன்னால் I am a cancer patient.